Hi, welcome to Rithu's Kitchen. இன்றைக்கி நம்ம ரித்துஸ் கிச்சனில் காராமணியும் கத்திரிக்காயும் போட்டு காரக்குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இந்த குழம்பு வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து நம்ம வீடியோ பார்த்துட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ அது செய்யறதுக்கு நான் ஒரு குக்கர் வச்சுருக்கேன். குக்கர் வந்து நல்லா ஹீட் ஏறட்டுங்க. நான் ஒரு கப் அளவுக்கு நான் காராமணி எடுத்திருக்கேங்க. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 200 கிராம்ஸ் இருக்கும். இப்போ வந்து இந்த காராமணியை இது குக்கரில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா வறுப்படணுங்க. இதை நல்லா வந்து கிளறி விட்டுட்டே இருங்க, அடி பிடிச்சிடக்கூடாது. சிம்மில் வச்சுக்கோங்க. இது நல்லா வறுப்பட்டு வாசனை வரும்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா சிம்லேயே வச்சு நல்லா கிளறி விடுங்க. இது நல்லா கலர் மாறி வரணும். இந்த குழம்பு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து நம்ம வேக வச்சு குழந்தைங்களுக்கு அப்படியே கொடுத்தாலும் ரொம்ப நல்லது. கண்டிப்பாக வந்து குழந்தைங்களுக்கு வேக வச்சு கொடுங்க. வேக வச்சு தாளித்து கொடுக்கும்போது குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்நாக்ஸ் பாக்ஸாகவும் நம்ம கொடுத்து அனுப்பலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது நல்லா வந்து வறுப்பட்டுட்டே இருக்குது. இன்னும் 2 நிமிஷம் இருக்கட்டும், நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிடும். இப்போ நல்லா வறுப்பட்டுடுச்சு. இதை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். நான் 2 வாட்டி கழுவி எடுத்துருக்கேங்க. எடுத்துகிட்டு இது கூட வந்து நான் 4 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி வந்து ரொம்ப அதிகம் சேர்க்காதீங்க, இது போதும். இப்போ வந்து குக்கர் வந்து நம்ம விசில் போட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு கரெக்டாக வந்து 3 விசில் விட்டு எடுத்துக்கோங்க, வெந்துடும். அதுக்கு மேலே விசில் விட்டோம்னா இது குழஞ்சிருங்க. கரெக்டாக 3 விசில் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நான் கடாயை வச்சுருக்கேங்க. அதில் வந்து நான் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இந்த குழம்பு சேர்த்து கொஞ்சம் எண்ணெய் அதிகம் தாங்க தேவைப்படும். நான் குழம்பு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வைக்கிறேன். அதனால் வந்து நான் ஒரு 10 ஸ்பூனுக்கு மேலே நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆகட்டுங்க. இப்போ கடுகு வந்து 1 ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வருது. இப்போ இது கூடவே வந்து நம்ம வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் நான் 1 ஸ்பூன் அளவு வெந்தயம் எடுத்துருக்கேங்க. வெந்தயமும் சேர்த்துக்கிறேன். வெந்தயம் வந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது கூடவே நான் பெரிய வெங்காயம் எடுத்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. நான் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் கூட சேர்த்து செய்யலாம், நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கிட்டோம், கிளறி விட்டுறலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணும். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நம்ம நார்மலாக காரக்குழம்பு செய்கிற மெத்தட் தாங்க. ஆனால் இந்த குழம்பு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இது கூட வந்து நான் 10 பல்ல அளவு பூண்டு தட்டி வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கிறேன். முழுசாக சேர்க்குறதுனால சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுறலாம். தட்டிட்டு சேர்த்தா வாசனை நல்லாயிருக்கும். இப்போ பூண்டு வெங்காயமும் நல்லா வதங்கி வரணும். இது கூட வந்து நான் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. அவ்வளோதாங்க. இதெல்லாம் நல்லா வதங்கி வரணும். தக்காளி வந்து நான் 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. வெங்காயம் வதங்கி வந்தோடனே நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கிருச்சு. இது கூட வந்து நான் 2 தக்காளி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. தக்காளியும் வந்து நல்லா வதங்கி வரணும். இப்போ தக்காளி நல்லா வதங்கும் போதே நீங்கள் நல்லா புளி ஊற வச்சு வச்சுக்கோங்க. நான் 2 எலுமிச்சம்பழம் அளவு புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். இப்போ வந்து கத்திரிக்காவும் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. நான் வந்து சின்ன கத்திரிக்காய் தான் எடுத்திருக்கேன். அதை முழுசு முழுசாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கத்திரிக்காவே இது கூட நம்ம சேர்த்துக்கலாம்.
இது கூட நீங்கள் உருளைக்கிழங்கு முருங்கைக்காய் கூட சேர்த்துக்கலாங்க, உங்கள் இஷ்டம் தான். ஆனால் நான் வெறும் கத்திரிக்காய் மட்டும்தான் போட்டு செய்கிறேன். அவ்வளோதாங்க. சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. முருங்கைக்காலாம் சேர்த்து செய்யும்போது இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா கிளறி விட்டுறலாம். இது வந்து நல்லா எண்ணெயிலே நல்லா வதங்கி வரணுங்க, கலர் மாறணும். இது கூட வந்து அரை ஸ்பூன் அளவு நான் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டேன். மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. கத்திரிக்காய் வந்து நல்லா வேகணும், நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், மேலே வந்து கத்திரிக்காய் அப்படியே கலர் மாதிரி வருது. இந்த நேரத்தில் வந்து நான் ஒரு ஸ்பூன் அளவு நான் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. காய் கூட உப்பு சேரும்போது காயில் உப்பு நல்லா இறங்கும். நல்லா கிளறி விட்டுறலாம். காய் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம புளி சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு சீக்கிரம் வதங்கணுன்னா மூடி போட்டு வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா காய் நல்லா வதங்கிருச்சு. நான் வந்து கரைச்சி வச்சுருக்க புளியை இது கூட நான் வடிகட்டி சேர்த்துக்கிறேங்க. இதுக்கு வந்து கொஞ்சம் புளி எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க, அப்போ தாங்க டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே வந்து நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வீட்டு குழம்பு மிளகாத்தூள் வந்து 3 ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. மிளகாத்தூள் அரைக்கிற வீடியோ நம்ம சேனலில் இருக்குங்க, போய் பாருங்கள். இப்போ நல்லா கிளறி விட்டுறலாம். நல்லா கிளறி விட்டுருங்க. இது நல்லா கொதி வரணுங்க. மிளகாத்தூள் ஸ்மெல் போகணும், நல்லா கொதிக்கணும். அதனால் வந்து நம்ம மூடி போட்டு வச்சுக்கலாம். மூடி போட்டு வச்சோம்னா குழம்பு வந்து சீக்கிரம் கொதிச்சிருங்க. மூடி போட்டு கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் வச்சுக்கோங்க. இடையில இடையில எடுத்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் நல்லா குழம்பு கொதிக்கட்டுங்க. இது கூட வந்து நம்ம வேக வச்சுருக்கிற காராமணி இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் தண்ணியோட தாங்க சேர்க்கணும். தண்ணி தயவு செஞ்சு எடுத்துடாதீங்க, தண்ணியில் தான் சத்து இருக்குது. மொத்தமாக சேர்த்துக்கலாம். நம்ம குழம்புலேயே உப்பு போட்டிருக்கனால நான் காராமணியில் உப்பு போடலை. உங்களுக்கு வேணும்னா கொஞ்சமாக வேக வைக்கும்போது உப்பு சேர்த்துக்கோங்க. ஆனால் அளவு வந்து கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம தண்ணியோடு சேர்க்குறனால உப்பு அதிகமாயிரும். இப்போ வந்து நல்லா கிளறி விட்டுருங்க. குழம்பு வந்து நல்லா கொதிக்கட்டுங்க. நான் வந்து அரை மூடி அளவு தேங்காய் எடுத்து நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். தேங்காய் வந்து ஆப்ஷனல் தாங்க, உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. நான் வந்து தேங்காய் சேர்த்து தாங்க பண்ணுவேன். அரை மூடி அளவு எடுத்து நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம தேங்காவே இது கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேங்காய் வேணான்னா இன்னும் கொஞ்சம் நேரம் குழம்பு கொதிக்க வச்சு நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ தேங்காய் சேர்த்துக்கலாம். ஆனால் தேங்காய் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் வந்து இன்னும் நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, தேங்காய் சேர்த்தாச்சு. நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ இது கூட வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து ஒரு 2 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க, போதும், ரொம்ப அதிகம் வேண்டாம். அவ்வளோதாங்க. சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. இந்த டைமில் வந்து நீங்கள் உப்பு காரம்லாம் பார்த்துக்கோங்க. கம்மியாக இருந்தால் இப்போவே போட்டுக்கலாம். தேங்காய் ஊற்றி கரெக்டாக ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதி வரட்டுங்க. நம்ம வந்து குழம்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது கூட வந்து நான் கடைசியாக கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா ஒரு கொதி வரட்டும்.
இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா கொதிச்சிருச்சுங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. கண்டிப்பாக இந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு நல்லது. கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.